omshanti. इच्छा मात्रम अविद्या की स्थिति का अनुभव करो और करावो. ஆசைகளே அறியாத நிலையை தானும் அனுபவம் செய்யுங்கள், பிறருக்கும் அனுபவம் செய்வீங்கள். கபி பி இன்சாஃப் மாங்னே வாலே நஹி பனோ. ஒருபோதும் நியாயத்தை வேண்டுபவர்களாக ஆகாதீர்கள். கிசி பி பிரகார் கே மாங்கனே வாலா ஸ்வயம் கோ திருப்த் ஆத்மா அனுபவ் நஹி கரேகா. எந்தவிதமான வேண்டுதல் உடையவர் தன்னைத்தான் திருப்தி நிறைந்த ஆத்மாவாக அனுபவம் செய்வதில்லை. மகாதானி பிகாரி சே ஏக் நயா பைசா லேனே கி இச்சா நஹி ரக் சக்தே. யார் மகாதானம் வழங்குபவரோ அவர் ஒரு பிச்சைக்காரரிடமிருந்து ஒரு நயா பைசா கூட வேண்டுவதற்கான ஆசையை வைக்க முடியாது. ஏ பத்லே வா ஏ கரே வா ஏ குச் சஹயோக் தே கதம் ஆகே படாவே, ऐसे संकल्प वा ऐसे सहयोग की भावना परवश शक्तिहीन भिखारी आत्मा से क्या रख सकते? இவர் மாறட்டும், இவர் ஏதாவது செய்யட்டும், இவர் சற்று அடியெடுத்து வைக்கட்டும், இவர் சற்று ஒத்துழைப்பு கொடுக்கட்டும் என்று எண்ணமோ ஒத்துழைப்பை வேண்டுவதற்கான பாவனையையோ வேறு வசத்தில் மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய சக்தி இழந்த யாசகராகிய ஆத்மாவிடம் என்ன எதிர்பார்க்கிறீர்கள்? omshanti.